கைவசம் உள்ள நோட்ஸ்லையும் பயிலரங்க நோட்ஸ்லையும் ஐயா கொடுக்குறேன். அதோடு இப்போ ஐயா வந்து அந்த தட்டு வர்மம் இன்னும் ஒரு பத்து விதமான எளிய பயிற்சிகள், அதை விளையாட்டாக செஞ்சிங்கனாலே போதும். அதுக்கு நேரங்காலம்லாம் கிடையாது. எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செஞ்சிட்டிங்கன்னா எல்லா உறுப்புகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு சிம்டமும் ஒரு தேகத்தில் நோய் அறிகுறிகள் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு தெம்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாசி யோகத்தோடு இந்த தட்டு வர்மத்தையும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு உறுப்புகளையும் செம்மைப்படுத்திக்கலாம். எளிய பயிற்சிகள் தான், பெரிய கடுமையான அதை வள இதை வள அதெல்லாம் கிடையாது. அதனால் இது ஒரு அரிய வாய்ப்பு. அதை பயன்படுத்தி வருகிற மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது கம்மிங் சாட்டர்டே, காலை ஒன்பது மணியிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் ஐயா கூட நீங்கள் இருக்கலாம்.